Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. அது என்னன்னா, உப்பிட்டோரை உயிருள்ளவரை மறவாதேன்னு சொல்லுவாங்க. நன்றி மறவாதே. நான் அதாவது வந்து ஒருத்தர் நம்மளுக்கு உதவி செஞ்சாங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம மறக்கவே மறக்கக்கூடாது. நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் நம்ம மறக்கக்கூடாது. எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு நாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம உட்காந்துன்னு சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். நம்ம சாப்பாடு உட்காந்துன்னு சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். அப்போது நாய் வந்துட்டு நமக்கு முன்னாடி உக்காந்துன்னு இருக்கு. நாய் உக்காந்துக்குன்னு நம்ம சாப்பிட்றத நாய் வந்து நம்மளே பார்த்து நிற்காதுங்க. நல்லா கவனித்து பாருங்க. நாய் நம்ம வீட்டில் வளர்க்குற நாயே வந்துட்டு உட்காந்துக்குன்னு நம்ம சாப்பிட்டுன்னு இருந்தால் நம்மளே பார்க்காது. ஏன்னா அது நம்மளை பார்க்கும், பின்னாடி அப்படி திரும்பிக்கும், திரும்ப நம்மளை பார்க்கும், திரும்பிக்கும். அட நீ போடலைன்னா என்ன, வேற யாருன்னா எனக்கு சாப்பாடு போடுறாங்க, உன் ஃப்ரெண்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லுவான் அப்படின்னு நினைக்குமா. அப்படி நினச்சிட்டு நம்மளே பார்த்துன்னு இருக்காது இல்லைங்களா? அது அது அதனால அதுக்கு ஒரு ஒரு வேளை அதுக்கு சாப்பாடு போட்டோம்னாலும் நம்ம தெருவில் போகிற நாய்க்கு கூட பாருங்க, ஒரு வேளை ஏதாச்சும் ஒரு பிஸ்கெட்டோ ஒரு இதுவோ நம்ம தூக்கி போட்டுட்டோம்னா ஒரு நாளைக்கு அடுத்த நாள் நம்ம அந்த வழியாக போகும்போது அந்த நாய் ஒடியாரும் நம்மக்கிட்ட, ஏதாச்சும் தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம வீட்டில் வளர்க்குற நாய் நம்ம நம்ம போட்டு போடாமல் அந்த நாய்க்கு போடாமல் நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளே பார்த்துக்கின்னு உட்காந்து இருக்காது. அது வந்து கொஞ்ச நேரம் நம்மளே பார்க்கும், கொஞ்ச நேரம் திரும்பிக்கும், அப்படி இப்படி முஞ்ச திரும்பிக்கும். போடலையே அப்படின்னு சொல்லிட்டு கோபமாவும் திரும்பலாம். இல்லை நீ இல்லைன்னா எனக்கு என்ன, உன் ஃப்ரெண்டு இருக்கான், அவன் ஃப்ரெண்டு கிட்ட போய் சாப்பிட்டுக்கிறேன், இல்லை வேற யாருக்கிட்ட போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிதாங்க நினைக்குமா. <laughs> பார்த்தீங்களா இந்த மாதிரி. ஆனால் நம்ம என்றைக்குமே நம்ம வந்து நாய் வந்து வந்து நம்மளை என்னதான் இருந்தாலும் மறக்கவே மறக்காதுங்க. நம்ம சாகிற வரைக்கும் நம்மளை வந்து நாய் அதோட உயிர் இருக்கிற வரைக்கும் நம்ம எங்கே நம்மளை பார்த்தாலும் வாலை ஆட்டின்னு வந்து பின்னாடி வந்து நிற்கும் இல்லைங்களா? அப்போது அதனால் நம்ம யார்கிட்ட என்ன நம்ம நம்ம கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி நம்மளை வந்து அதை வந்து நம்ம வந்து என் என்றைக்குமே எப்போவுமே நன்றி மறக்கவே மறக்கக்கூடாது. நம்ம ஒருத்தர் நம்மளுக்கு வந்து உதவி செய்கிறாங்க அப்படின்னாக்கா நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் அவங்களுக்கு உதவி செய்யணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்சது என்ன செய்ய, நம்மளால் உழைப்போ இல்லை காசுக்கு பணம் கொடுக்க முடியலனாலும் உழைப்போ இல்லை ஏதாச்சும் ஒன்று நம்ம அவங்களுக்கு பண்ணணும். அப்போதாங்க வந்து நன்றி இருக்கும். அவங்களுக்கு ஏதாச்சும் அவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது நம்மளும் அவங்களுக்கு வந்து உதவி பண்ணணும். நம்மளுக்கு மட்டும் நம்ம மட்டும் கஷ்டத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு மட்டும் உதவி பண்ணால் போதாது இல்லைங்களா? அவங்களுக்கும் நம்ம வந்து உதவி செய்யணும். அடுத்து வந்து என்னதான் கஷ்டம் வந்தாலும் சரி அவங்கள வந்து நம்ம என்றைக்குமே மறக்கவே மறக்கக்கூடாது. நம்மளுக்கு ஒரு உதவி செஞ்சிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்கள நம்ம என்றைக்கும் மறக்கக்கூடாது. உப்பிட்டோரை உயிருள்ளவரை மறவாதேன்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. இந்த காலத்துலேயும் நம்ம வந்து இப்படி தான் இருக்கணும். நன்றி. அடுத்த ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.